இந்திய டீம்ல rohit sharma மட்டும் சேர்க்கப்பட்ட நிலையில் எதிர்பாராத விதமாக விராட் கோலியும் இந்திய அணியில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த நிகழ்வுக்கு virat kohli விருப்பப்பட்டு இந்திய அணியில் இணையவில்லை என்றும் இதற்கு பின்னணியில் suriyakumar yadav இருக்கிறார் என்று கூறப்படுகிறது.
Suriyakumar Yadav தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக டுவெண்டி டுவெண்டி மேட்ச் விளையாடும் போது பில்டிங் செய்யும் போது கணுக்காலில் காயம் ஏற்பட்டது. அதனால் அவர் கிரிக்கெட்டிலிருந்து விலகி பிசிசிஐ இன் தேசிய கிரிக்கெட் அமைப்பில் இருக்கும் மருத்துவர்கள் கண்காணிப்பில் இருந்து வருகிறார். அவர் காயத்திலிருந்து விடுபட்டு அவருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வந்தது.
திடீரென அவருக்கு விளையாட்டு வீரர்களுக்கு ஏற்படும் குடலிறக்கம் எனும் பிரச்சனை ஏற்பட்டு இருக்கிறது. இது குறித்து சமீபத்தில் தகவல்கள் வெளியானது. அவர் ஐபிஎல் தொடரின் பாதியில் தயாராகி போட்டிகளில் பங்கேற்பார் என கூறப்பட்டது. ஆனால் அது அத்தனை எளிதான விஷயமல்ல. எனவே தான் பிசிசிஐ அவசரகதியில் விராட் கோலியை மீண்டும் டுவெண்டி டுவெண்டி அணியில் சேர்த்து இருப்பதாக கூறப்படுகிறது.
விளையாட்டு வீரர்களுக்கு குடலிறக்கம் ஏற்பட்டால் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும். அதன்பின் முழுமையாக மீண்டு போட்டிகளில் ஆடும் அளவுக்கு உடற்தகுதி பெற இரண்டு மாதங்கள் ஆகும். இந்த தகவல் மூலம் பிசிசிஐ இன் டுவெண்டி டுவெண்டி உலகக்கோப்பை திட்டத்தில் குண்டை தூக்கி போட்டு இருக்கிறார் சூரியகுமார் யாதவ்.
இந்திய டுவெண்டி டுவெண்டி அணியின் தூணாக கருதப்படுபவர் சூரியகுமார் யாதவ். உலகின் number one twenty twenty batsman ஆக இருக்கிறார். மேலும் சர்வதேச டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் தொடர்ந்து ரன் குவித்தும் வருகிறார். அவரை நம்பித் தான் பிசிசிஐ இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டுவெண்டி டுவெண்டி உலகக்கோப்பையில் மூத்த வீரர்கள் rohit sharma, virat kohli இல்லாமல் களமிறங்க முடிவு செய்து இருந்தது. ஆனால் ஹர்திக் பாண்டியா காயத்தில் சிக்கி ஐபிஎல் தொடரில் பங்கேற்க இருக்கிறார். அவரை தொடர்ந்து சூரியகுமார் யாதவ் நிலைமையும் தற்போது கேள்விக்குறியாகி இருக்கிறது. அவர் பாதி ஐபிஎல் தொடரில் பங்கேற்பதே சந்தேகம் எனும் நிலையில் மிடில் ஆர்டரில் அனுபவ வீரர்கள் இல்லாமல் டுவெண்டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு செல்வது தவறான முடிவாக இருக்கும் என்பதால் தான் virat kohli டுவெண்டி டுவெண்டி அணியில் சேர்க்கப்பட்டு இருக்கிறார்.
virat kohli தாமாகவே டுவெண்டி டுவெண்டி அணியில் சேர விருப்பம் தெரிவித்ததாகவே செய்திகள் வெளியான நிலையில் பிசிசிஐ அவரை உடனே அணியில் இணைத்துக் கொள்ள சூரியகுமாரின் தற்போதைய சிக்கலான நிலைதான் காரணம். அதே சமயம் virat kohli மிடில் ஓவர்களில் சரியாக ரன் குவிப்பதில்லை என்பதையும் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் கோலியிடம் கூறி அதை அவர் சரி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.